நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக எப்படியாச்சும் நம்ம பைரவி அடக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த கார்த்திக் நம்ம பைரவிக்கு இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகத்தை கொடுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. ஏன்னா அந்த ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு குலுக்கல் முறையில் கூட நம்ம பைரவியோட பேர் தான் வந்துச்சு. எப்படியாச்சும் வந்துட்டு இந்த பைரவி இலக்கியாவும் கௌதம் இருந்த இடத்துல அந்த ஒரு அங்கீகாரத்தில் நம்ம இருந்துடலான்னு ரொம்பவே வந்துட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரே செகண்டில் எல்லாமே தலைகீழ இந்த அஞ்சலி வந்துட்டு மாற்றிட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு யாரோட பேரை வைக்கிறதுன்னு ஒரு பக்கம் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே ரொம்ப பெரிய வந்துட்டு ஒரு ஆர்ப்பாட்டமே நடந்துட்டுச்சு. இது அஞ்சலியோட பேரா இல்லை இந்த பைரவியோட பேரான்னு. ஆனால் ஒரு பக்கம் நம்ம பைரவிக்கு தாங்க எல்லாமே வந்துட்டு சந்தோஷமாக நடந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயமே நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் எப்படி இந்த அஞ்சலிக்கு வந்துட்டு இந்த ஒரு கம்பெனி பேர் மாற்றினாங்க, அதே சமயம் கார்த்திக் வந்துட்டு விருப்பத்தோடு தான் வந்து மாற்றிருக்கான் அப்படின்ற உண்மை தாங்க நம்ம பைரவிக்கு வந்துட்டு இப்போ வரைக்கும் ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்குது. வரப்போகிற எபிசோடில் இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சினால இந்த அஞ்சலி தான் வந்துட்டு கம்பெனிக்கு பேரை மாற்றிக்கிட்டா அப்படின்ற உண்மையும் கூடிய சீக்கிரத்தில் இந்த பைரவி அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போக போகிறா அப்படின்ற மர்மமும் இந்த பைரவி கண்டுபிடிக்க போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னு இந்த இலக்கியாவும் கௌதம் வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறத அடியோடு வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு முடிவு பண்ணதும் இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் தாங்க. இப்போ ஆன்ட்டி ஆன்ட்டின்னு வந்துட்டு நம்ம பைரவிக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை இந்த அஞ்சலி கொடுத்துருக்காங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இந்த அஞ்சலியை பழி வாங்கணும்னு ஒரு நோக்கத்தில் தாங்க நம்ம பைரவி அடுத்தபடியாக இந்த சிந்தாமணியை வந்துட்டு நம்ம பண்ணுற கொடுமையில் கண்டிப்பாக அஞ்சலியை வந்துட்டு நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு நம்மக்கிட்ட ஹேண்ட் ஒர்க் பண்ணிட்டு போகிறான்னு நினச்ச ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு இருந்துக்கிட்டு கம்பெனியில் எல்லாரும் மத்தியில் இதுக்கு மேலே வந்துட்டு இந்த ஒரு கம்பெனிக்கு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் ஓனரு, நானும் கார்த்திக்கும், நீங்கள் வந்துட்டு எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரியும், அதே சமயம் மற்றபடி வந்துட்டு இந்த ஒரு கம்பெனி டீட்டெயில யாராச்சும் வெளியாளுங்க கேட்டாங்களா நீங்கள் வந்துட்டு யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பைரவிக்கு வந்துட்டு கையும் ஓடலை காலும் ஓடலைங்க. ச்சே, கார்த்திக் கூட நம்மளுக்கு வந்துட்டு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டானே, ஆரம்பத்திலே வந்துட்டு அது முடியாதுன்னு சொல்லியிருந்தாவா நம்ம வந்துட்டு அது மேலே ஆசை கூட பட்டு இருக்க மாட்டோமே. ஆனால் ஒரு பக்கம் இந்த ஒரு வீட்டில் நான் தான் அங்கீகாரத்தில் இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கார்த்திக் சொன்ன மாதிரி அவன் ராஜா, இந்த அஞ்சலி தான் ராணியாக மாறிட்டா, இதுக்கு மேலே இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு எனக்கு இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு நம்ம பைரவியும் வந்துட்டு ஒரு சரியான முடிவு தாங்க எடுக்க போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா நம்ம கௌதம் இலக்கியாவும் எந்த ஒரு வீட்டை விட்டு நம்மளை வெளியே அனுப்பிச்சாங்களோ அந்த ஒரு வீட்டுக்கு திரும்ப போனோம் கௌதம். நம்ம எந்த ஒரு அவமானத்தினால இந்த அஞ்சலி வந்துட்டு தலைகணத்தில் நம்மக்கிட்ட நகை பணம் கிரெடிட் கார்டு எல்லாமே வந்துட்டு பிடுங்கினாலும் அதே வீட்டுக்குள்ளே போய் அவளை வந்துட்டு பண்ணது தப்புன்னு அவளுடைய சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அடக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஜானகி அம்மாவோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்து இல்லைன்னு தெரிய வந்தது மட்டும் இல்லாமல் புது வீடுக்கும் வாடகைக்கும் வந்துட்டாங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இவங்கள சொத்தை திரும்ப நம்ம விட்டதை மீட்கணும்னு நம்ம இலக்கியாவுக்கு மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இந்த பைரவியோட சுயரூபம் தாங்க இந்த கார்த்திக்கும் இந்த அஞ்சலிக்கும் ஒரு சாபமாகவே மாறப்போகுது. ஏன்னா திரும்ப வந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட நடந்த உண்மை எல்லாத்தையுமே வந்துட்டு வரப்போகிற எபிசோடில் நம்ம பைரவி தெரியப்படுத்த போகிறாங்க. கௌதம் நீ வீட்டை விட்டு வெளியே போனதும் இங்கே வந்துட்டு அஞ்சலியோட சூழ்ச்சியில் ஏகப்பட்ட ஒரு தடங்களே நடந்திருக்கு. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு கண்டுபிடிக்கணும் இதை. இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அஞ்சலிக்கு சாதகமாக நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு வகையாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கம்பெனி வந்துட்டு இப்போ ஹேண்ட் ஒர்க்கு இந்த அஞ்சலி தான் பண்ணிட்டு இருக்கா. கூடிய சீக்கிரத்தில் அது இந்த எஸ்எஸ்கேவோட பேருக்கு போகுதான் அப்படின்ற உண்மையை வந்துட்டு தெரியப்படுத்துகிறாங்க. இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ம கௌதம் கஷ்டப்பட்டு நம்பர் 1 பொசிஷனில் வந்துட்டு அந்த ஒரு கம்பெனியை நடத்தணும் மட்டும் இல்லாமல் 8 கோடி ரூபாய் 10 கோடி ரூபாய் டெண்டர் மதிப்புள்ள வேல்யூவான அந்த ஒரு பேர் வந்துட்டு கூறு போட்டு கண்டிப்பாக அந்த அஞ்சலி விற்க போகிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான முடிவை வந்துட்டு நம்ம கௌதம் தாங்க எழுதணும். Thanks for வாட்சிங் இலக்கிய.